வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வழக்கு தொடர்ந்தது நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. அதிமுகவின் பொதுக்குழு கூட்டியது செல்லாது என்பதுதான் இந்த வழக்கு. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக நான் தான் இருந்துள்ளேன். எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நக நடத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து வேண்டும். ஆனால் எடப்பாடி என்னிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல், நிர்வாகிகளிடம் அனுமதியை பெறாமல் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களை வைத்து அவசர அவசரமாக பொதுக்குழுவை கூட்டி தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என்று அறிவித்து கொண்டார். இது சட்டப்படி செல்லாது என்று கிட்டத்தட்ட பத்து வழக்குகளுக்கு மேலாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றத்தை நாடினார். ஆனால் அனைத்திலுமே தோல்வி. ஆனால் கடைசியாக மேல்முறையீடு செய்து ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த வழக்கானது நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் விசாரணைக்கு வர உள்ளது. இந்த விசாரணையின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை தானே பொதுச் செயலாளராக அறிவித்து கொண்டது எப்படி? தேர்தல் ஆணையம் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டதா? இந்த பொதுக்குழு கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்? அவர்களுக்கு என்ன பதவி இருக்கிறது? மேலும் அதிமுகவின் கொள்கை என்ன? ஒருவர் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்றால் அதிமுகவின் கொள்கை என்ன கூறுகிறது என்பதை அனைத்தையும் சுட்டிக்காட்டி இந்த தீர்ப்பு வழங்க உள்ளதாகவும், இந்த இறுதி தீர்ப்பின் பொழுது ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் இனி ஒருபோதும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதுவே மறுபக்கம் நாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வந்தால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இனி அதிமுகவில் இடம்பெற முடியாது என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் நாளை காலை நடக்கக்கூடிய இந்த நீதிமன்ற வழக்கின் பொழுது ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி நேரடியாக ஆஜராவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராமமூர்த்தி அவர்கள் கூறுகையில், நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டோம், எங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த வழக்கு முடியும் என்பதற்கேற்ப தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக இந்த வழக்கு அமைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை எப்படியும் கைப்பற்றிவிடலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது.